மகாகவி பாரதியினுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் ஆத்திசூடியில் அமைந்திருக்கிற ஐம்பத்தி ஆறாவது சிந்தனையாக அமைவது நினைப்பது முடியும். அப்படி என்றால் யார் நினைக்காமல் இருக்கிறார்களா என்றால் இல்லை, நினைக்கிறார்கள். அப்புறம் என்ன பாரதி புதிதாக சொல்கிறான் நினைப்பது முடியும் என்று? இந்த நினைப்பு என்பது தொடர்ந்து நினைப்பது. எல்லோரும் நினைக்கிறார்கள், ஆனால் நினைப்பதோடு விட்டு விடுகிறார்கள். ஆனால் பாரதி என்ன சொல்கிறான் என்றால், நினைப்பது முடியும் என்றால் அழுத்தமாக நினைப்பது, தொடர்ந்து நினைப்பது, ஒரு காலம் மறவாமல் நினைப்பது என்பதைத்தான் பாரதி இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறான். நினைப்பவர் நினைவில் வலிமை உடையதாக இருக்குமானால் அவன் வெற்றியாளனாக உருவாகிவிட முடியும். அதனால்தான் எண்ணிய முடிதல் வேண்டும் என்று சொல்வான். வெறும் நினைவு மட்டும் வாழ்க்கையின் பெருமை தராது. அந்த நினைவுகளை செயலாக்க வேண்டும். அப்போ செயலாக்குகிற அளவுக்கு அந்த எண்ணம் வலிமையாக இருக்க வேண்டும். இந்தியாவுக்கு விடுதலை பெற்றே தருவேன் என்கிற நினைவு மட்டும் காந்தியில் காந்தியால் சுதந்திரத்தை பெற்றுத்தர முடியாது. மாறாக அந்த நினைவுகளை செயலாக்கினார், வாழ்க்கை முழுவதும் செயலாக்கினார். அந்த செயல்தான் மிக பெரும் வெற்றியை தேடித் தந்தது என்று பார்க்கிறோம். எண்ணியர் எண்ணியாங்கு எய்திவர் எண்ணியர் திண்ணியராக பெரியன் என்று வள்ளுவர் சொல்வார். அதைத்தான் பாரதி மிக அழகாக நினைப்பது நிறைவேறும், நினைப்பது முடியும் என்று சொல்கிறான். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எப்போது? எண்ணியர் திண்ணியராக பெறின். எனவே அந்த நினைப்பானது அழுத்தமாக செயலாக மாற வேண்டும். திண்ணியர் என்பதை அதனால் தான் வள்ளுவர் குறிக்கிறார். எனவே அந்த திண்மை, வலிவு, நினைப்பதை செயலாக்குகிற வலிமை என்பதைத்தான் திண்மை என்று சொல்கிறார்கள். சாதனையாளர்கள் எல்லாம் வெற்றியை எளிதாக அடைந்து விடவில்லை. தளராத மனமும் விடாமுயற்சியும் நினைப்பதை முடிக்க வேண்டும் என்கிற இலட்சியமும் கொண்டவர்களாக அவர்கள் இருந்த காரணத்தினால்தான் வெற்றியை அவர்கள் எளிதாக அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். கலீலியோ மத குருமார்களின் எதிர்ப்புக்காக தான் கொண்ட கொள்கையை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் தன் கொள்கையிலே அவர் உறுதியாக இருந்தார் என்பதை பார்க்கிறோம். ஒற்றை காலில் உயரம் தாண்டி உலகையே திரும்பி பார்க்க வைத்த மாரியப்பனின் தொடர் உழைப்பே ஒலிம்பிக்கில் மிக பெரும் பெருமையை இந்தியாவுக்கு தேடி தந்தது என்று பார்க்கிறோம். தோல்வி என்பது நம்மை வெற்றிக்கு அருகில் அழைத்து செல்லும் ஒன்று என்பதை நாம் மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டும்.
பல முறைகளை தோல்விகளை சந்தித்த அமெரிக்காவின் அதிபர் அப்ரஹாம் லிங்கன் வெற்றியை பின்னாளிலே அடைந்தார். ஆனால் தோல்விகள் வரும். ஆனால் அந்த தோல்விகளிலிருந்து மீளுகிற நினைவு வலிமையாக இருக்க வேண்டும். அதனால்தான் பாரதி சொல்வான், கனவு மெய்ப்பட வேண்டும் என்று. எனவே சிரமங்களை பாராமல் தொடர்ந்து நாம் போராடினால் நினைப்பது என்பது நிச்சயமாக முடியும். எனவே அந்த நினைவு எப்படி இருக்க வேண்டுமென்றால், லட்சியம் நிறைவேறுவதை சோராத வலிமையுடையதாக அது இருக்குமானால் நிச்சயமாக ஒவ்வொருவரும் வெற்றியாளராக முடியும். அத்தகைய வலிமையான நினைவுகளை கொண்டு வாழ்க்கையில் வெற்றி காணலாம் என்பதைத்தான் பாரதி மிக அருமையாக நினைப்பது முடியும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறான்.